ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாத மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் ஜோதி ஜோதிட திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். இது கணபதியை வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, கராத்தே முனியப்ப சுவாமியை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ ஐயா வணங்கி இப்போ கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு கோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோ ஜூன் மாதம் கோச்சார பலன். இப்போ கோச்சார பலன் சொல்கிறீங்களே, இது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கோச்ச அப்போ எப்படி நம்ம ஒரு மனிதன் நம்ம பிறக்கும்போது ஜனன பிறந்த தேதி டை அதாவது பிறந்த தே அந்த அன்றைய நாள் தேதி மாதம் வருடம் டைம் வச்சு எப்படி நம்ம வந்து நாம் ஒரு ஜாதகத்தை அமைச்சு ஒரு ராசி நவாம்சம் வச்சு நம்ம பலன் பார்க்குறோமோ அதுபோல் தான் வந்து பார்த்திங்கனாக்கா கோச்சாரத்தில் உள்ள அதாவது பார்த்திங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் இதுதான் வந்து அவங்களுக்கு மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் பார்த்திங்கன்னா இதுதான் ஜாதகம். ஓகேங்களா? ரைட்டு. இது வந்து இது ஒரு வரைபடத்தை கொண்டு தான் நம்ம வந்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தில் இருக்குது, எந்தெந்த அதிபதி என்னென்ன சாரம் வாங்கி யார் யார் அந்த வீட்டில் பார்க்குறாங்க, என்ன அமைப்பில் இருக்கிறாங்கன்னு வச்சு தான் மேசராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் மாதத்துக்கு உண்டான பலன் நம்ம சொல்கிறோம். இதுதான் அவங்களோட ஜாதகம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு தான் நம்ம வந்து பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன் ஜனகால ஜாதகத்தை பற்றி பார்க்கும்போது சிறப்பான பலன்கள்லாம் நம்ம துல்லியமாக கம்பீரமாக நம்ம சொல்லலாம், வலுவாக சொல்லலாம். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேசராசி நேயர்கள் பலனுக்கு போகலாம். இப்போ மேசராசி பார்த்தீங்கன்னாக்கா யார் அதிபதி? செவ்வாய் தான் அதிபதி. அப்போ இன்னும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீட்டுக்கு அதிபதி வருவார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீட்டுக்கு அதிபதி வருவார். அப்புறம் இன்னொரு வீட்டுக்கார் எட்டாம் இடம் சொல்லக்கூடிய விருச்சகத்துக்கு அவர் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேசத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் நீங்கள் ராசி நீங்கள் ஆட்சி பெற்றுக்கிறீங்க. என்ன சாரத்தில்? அஸ்வினி சாரத்தில். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ எட்டு கூடையவன் தன் சாணத்துக்கு ஆறில். ஓகேங்களா? அப்போ தன் சாணத்துக்கு ஆறில் எட்டில். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு ஆனஸ்ட்டாக இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊர் டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலம் டு மாநிலம், இந்த மாதிரி இந்த மாதிரி ட்ராவலில் வேலை பார்க்குறவங்க, ஊர் டு ஊர், மாநிலம் டு மாநிலம் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா இது சிறப்பான அம்சமாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா இரட்டை பிறவியர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி ஒரு குதிரை ரேஸு, இந்த இந்த ரேஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கக்கூடிய பாக்கியம், கலந்துக்கூடிய பாக்கியம், அதில் வின் பண்ணக்கூடிய பாக்கியம்லாம் சிலர் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கக்கூடிய ஒரு டாட் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஆயில் காப்பீடு திட்டம், ஆயில் காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸு, ஒரு கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தானாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெற்றி வெற்றி மாலை சூடக்கூடிய ஒரு சிறப்பு இருந்தாலும் சிறு சிறு தாமதங்கள் தடைகள் ஏற்படுங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் பயந்துங்க, அடுத்தது சரியாக போயிடும். ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? Right, okay. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா குதிரைக்கு தானம் கொடுக்குறது, இல்லை இரட்டையர்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உணவு தானம், உடை தானம், அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது. இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு ஆயில் காப்பீடு விஷயம், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், இது எல்லாம் நம்மளுக்கு நல்ல முறையாக இருக்குங்க. ஓகேங்களா? ஊர் விட்டு ஊர் பயணம் எல்லாம் அனைவரும் அனைவரும் நல்லா இருக்கும். வீண் அவமானம் அவ பேர்லாம் வராது. ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூட யாருங்க? அப்போ ரெண்டு கூட ஏழு கூட சுக்கிர பகவான். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கூட ஏழு கூட சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட ரெண்டுலேயே ஆட்சி பெற்றிருக்கார். ஓகேங்களா? அப்போ ரெண்டுலேயே பேச மேசராச செவ்வாய் ஆட்சி, அங்கே சுக்கிர ஆட்சின்ட்டு பார்த்தோம்னா அங்கே வந்து அஞ்சு கூடையவன், அதாவது இந்த ராசிக்கு அஞ்சு கூடிய சூரிய தன்சான பத்தில் ரிஷபத்தில் பயணிக்கிறார். அப்போ அவரோட ச அவர்கிட்ட சுக்கிர பகவான் தான் வீட்டிலேயே அஸ்தங்கதம் ஆகிறார், அதை பலம் குறையிறார். ஓகேங்களா? அப்போ ஏழு கூட ரெண்டு கூடயும் அந்த இடத்துல பலம் குறையும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சு கூடயும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பலம் பெறுறார். பலம் பெறார், நார்மலாக இருக்கார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கார். அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் காதல் திருமணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக கை கொடுக்குமானா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கை கொடுத்துரும். ஓகேங்களா? அஞ்சு கூட தான் உச்சம் போட்டு அதோட தான் இது பண்ணுறாரு. அப்போ வரக்கூடிய சின்ன சின்ன இடையூறு பிரச்சனை வருமே தவிர மற்றபடி பெருசாக வர ஒரு பிரச்சனை வராதுங்க. இப்போ குழந்தைக்கு நம்ம புதுசாக நம்ம அட்டன் பண்ணுறோம், குழந்தைக்கு நம்ம ஒரு இப்போ புதுசாக வந்து ஒரு அப்ளை பண்ணுறோம், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குழந்தை கை குழந்தைங்க இருக்கிறாங்க, பிறந்த பூ குழந்தை இருக்கிறாங்க, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் உடனுக்குடனே எடுத்துக்கணும். இப்போ சுற்றி போகிறது பாலாஷ்டம் இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்பில் பிறந்த, அதாவது சகட தோஷம் பாலாஷ்ட தோஷம் இந்த மாதிரி அமைப்பில் பிறந்த அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அது உஷாராக அந்த குழந்தைங்களை பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த அமைப்பு இந்த மாதம் இந்த அமைப்பில் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு இந்த அமைப்பு நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். அதே மாதிரி புதுசாக திருமணம் ஆகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து ஒரு உஷாரோட நீந்தணும். ஏன்னா கொஞ்சம் ஏதோ சம்திங் ஆகி கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அலைன்ஸ்மெண்ட் வரும், அப்புறம் அப்படி இப்படி சரியாக போயிடும். ஓகேங்களா? அப்போ குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளாதார பிரச்சனை, ஒரு வாக்குவாதம் இதெல்லாம் வந்து ஒரு கணவன் மனைவிகள் வருமானம் கேட்டாக்க கொஞ்சம் கொஞ்சம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும், பெருசாக கொடுக்காது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒரு ஒரு கவனமாக இருந்தோம்னாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காது, நல்லா சுப சுபகமாக போயிடும். ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி அது கூட்டு தொழில் பண்ணுறவங்க, சீட்டாட்டம், சூ சூதாட்டம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கவனத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படலாம். ஓகேங்களா? அப்போ அந்த குரு அந்த இடத்துல செயல்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா குரு இருக்கார். அப்போ அது பன்னெண்டு கோடி ஒம்பது கோடினா போகிறாரா? அப்போ வந்து அவ அவராக செயல்படும் போது பார்த்தீங்கன்னா அடுத்தது பலன் அப்படி வரிசையாக வராங்க. ஓகேங்களா? அப்போ குடும்பத்தை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வழியில் ஆன்மீகத்துக்கு தூரத்தை பயணம் இது மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்கும். பிஹெச்டி படிப்பு இது எல்லாமே சிறப்பாக செய்யலாம். ஓகேங்களா? அப்படி வரிசையாக வரேன். Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு குடையவன் ஆறு குடையவன். அப்போ மூணு கூடை ஆறு கூடை யாருக்கு? புதன் பகவான். அப்போ மூணுங்கிறது யார்? மிதனம். ஆறுங்கிறது கன்னி. ஓகேங்களா? அப்போ அந்த புதன் என்ன என்ன பண்ணுறாருங்க? அந்த மிதனம் பார்த்தீங்கன்னா கீர்த்திக்கு சாரத்தில் அதே மிதனம் மூணு கூட தன் சாணத்துக்கு அப்படியே பன்னெண்டில் ராசிக்கு ரெண்டில் குரு சுக்கிரன் சூரியனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரோகிணி சாரத்தில் இருக்கிறாரு, கீர்த்திக்கு சாரத்தில் இருக்கிறார், கீர்த்திக்கு மூணாம் பாதத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ கீர்த்திக்கு மூணாம் பாதங்கிறப்ப அவர் அவர் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறார். பெருசாக பார்த்தீங்கன்னா அஸ்தங்கிறது இந்த இடத்துல புதன் சொல்கிறதுனால ஒன்றும் இல்லை, தப்பிச்சுக்கிட்டார். ஓகேங்களா? Right, okay. அப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த எட்டு பார்த்தீங்கன்னா பேச்சு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீ பேசக்கூடியது ஒரு நபர்கிட்ட ஒரு முறைக்கு பல முறை நம்ம சொல்லக்கூடிய டாட் நம்மளுக்கு இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா இருக்குதுன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி டாட்டை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்து வாங்குறது, க பேங்கில் லோன் எடுக்கிறது, ஓகேங்களா? இதெல்லாம் இதுலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே குரு இருக்கிறாரு, கூட சூரிய சூரியன் இருக்கிறாரு. அப்போ பெரிய லோன் பெரிய அமௌண்ட்டு, அப்போ அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஆளுங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்கன்னா உதவி பண்ணுவாங்க.
ஓகேங்களா? அப்போ அங்கே சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் நீ நீ அதாவது கொஞ்சம் அஸ்தமப்பட்டிருக்கார். ஓகேங்களா? அப்போ குரு அங்கே பாதி பலத்தான் இருக்கார். ஆனால் அது பெருசாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு பிரச்சனை கிடையாது. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனம் இந்த மாதிரி இப்போ சம்மந்தப்பட்ட தொழிலுக்கோ இதுக்கோ பார்த்து கொஞ்சம் பார்த்து உஷாராக நம்ம லோன் வாங்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா மற்ற தொழிலுக்கு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பாதிப்பு இருக்காது. ஓகேங்களா? இப்போ வந்து ஆ ஆள் கிளம்பி வேலை பண்ணுறவங்க, ஓகேங்களா, அதெல்லாம் இந்த காலகட்டங்களும் ஒரு நல்லாவே இருக்கும். இளைய சகோதர சகோதரர்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, இடம் மாற்றம், சிறு பயணம், ஓகேங்களா, இது எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறு பயணம், தூரத்து பயணமாக இருக்கும், நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அப்போ உங்களோட உங்களோட முயற்சி, உங்களோட தொ தொடர்ச்சியான முயற்சியும் உங்களோட எஃபோர்ட்டும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ தாய் மாமா உறவும் வளர்ப்பு தாய் உறவுகளும் ஒரு கரெக்டான அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையாட்களோட அமைப்பு நல்லாயிருக்கும். கொடுத்து வாங்குற அமைப்பும் இந்த காலகட்டங்கள் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி போய் எட்டும் பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கோடி பன்னெண்டு கோடி குரு பகவான். அப்போ ஒம்பது கோடி பன்னெண்டு கோடி குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கோடி யார்? தனுசு குரு. பன்னெண்டு கோடி யார்? மேசலாக மேசராசி, அது த மீன குரு. அப்போ ரெண்டு குரு பகவானது ஒரே அதிபதி தான். ஓகேங்களா? அப்போ ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கோடி பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு ஆறில் போய் ரா ராசிக்கு ரெண்டில் ஆட்சி பற்ற சுக்கிரனோட சூரியன் அஞ்சு கோடி சூரியனோடு இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நம்ம வந்து பூர்வீகத்தில் நம்மளுக்கு இடம் பிரச்சனை வருமானு கேட்டால் வரும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வரும். ஆனால் ஒரு பிரச்சனை நல்ல நல்ல முடிவுக்கு வந்துடும். அப்போ பன்னெண்டு கூடையவன், அப்போ ஒரு விரயம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூர்வீகத்தை வாங்குறது ஒரு விரயமாக இருக்கும். இந்த எட்டு. அப்போ பூர்வீகத்தில் ஒரு ஒரு அதாவது விரை விரயமாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா பூரி நல்லா இருக்கிற பூர்வீகம் சண்டையாக சண்டை சச்சரவாயிரும், ஒரு விரயத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொடுக்கும். சிலர் பூர்வீகத்தோடு ச கடந்து வெளியே வருவாங்க. சிலர் பூர்வீகத்தை கட அதாவது தொடர்ந்து போவாங்க, அங்கே வெற்றி காணுவாங்க. அதாவது வெளியில் இருக்கிறவங்களுக்கு உள்ளேயும் உள்ளே இருக்கிறவங்களுக்கு வெளியும் இப்படி மாற்றி அவங்க நம்மளுக்கு கொடுத்து ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி காணும், வெற்றி காணக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அது அது அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாம் அஞ்சாம் அதிபதி இருக்கிறார், அதுக்கு சேர்த்து பலன் சொல்லிடுறேன். அப்போ அஞ்சாம் அதிபதி ஒம்பது பன்னெண்டு அங்கே சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் குழ அதுக்கு ஏழு ஏழாம் அதிபதி சம்மந்தப்படுறார், ரெண்டாம் அதிபதி சம்மந்தப்படுறாரு. அப்போ குழந்தைங்க பேரில் இந்த மாதங்களில் ஆரம்பிக்கணும்னா ஆர இந்த மாதங்களில் குழந்தைங்க பேர் எது ஆரம்பித்தாலும் காலத்துக்கு அழியாமல் இருக்கும். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களை பிஹெச்டி படி படிக்க வைக்கிறது, ஓகேங்களா, தூரத்து பயணம், வெளி வெளிநாடு, மாநிலம் டு மாநிலம், மாவட்டத்துக்கு மாவட்டம், இந்த மாதிரி வேலைக்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்கு அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா நம்ம படிக்க வைக்கிறதுலேருந்து எதுக்காக நம்ம அனுபவம் நல்லா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி ஒரு ஒரு கோயில் கோயில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறோம். ஒரு அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஆளுங்க மத்திய முக்கியஸ்தர் எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். இந்த இந்த காலகட்டங்களில் நல்லாயிருக்கும். அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய கல்லூரி வச்சு நடத்துகிறவங்க, காலேஜ் அதை காலேஜ் வச்சு நடத்துகிறவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ கல்லூரியில் தலைமை தாங்குற ஒரு அமைப்புகள் அந்த மேசராசி இந்த அமைப்பு கிடைக்கிறவங்க கிடை கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து இது மேசராசியாக ஜாதகம் அவங்க தகப்பனார் இந்த மாதிரி இள வயசாக இருந்தால் அந்த அவருக்கு அந்த மாதிரி அமைப்புகள் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு ப்ரொஃபஸர் ஒரு அமைப்பு, ஒரு ஹெட்டாக ஹெட்டுக்கு உண்டான அமைப்பு கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கக்கூடிய டாட்டு கொடுக்குமானா கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு கோடி சொல்லியாச்சு. அதே மாதிரி பார்த்தா அந்த அஞ்சு கோடி ரெண்டு பாயிண்ட் சொல்லிடுறேன். அது அரசியல் சம்மந்தப்படுறவங்க, மாந்திரிகம், ஜோதிடம் இந்த மாதிரி சம்மந்தப்படுறவங்க, கலைத்துறை சம்மந்தப்படுறவங்க, விளையாட்டுத்துறை சம்மந்தப்படுறவங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சிந்தனையாளர்கள், கவிதை க கவிதை சொல்கிறவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்குமான்னு கேட்டால் நல்லா நல்ல விதமாக இருக்குங்க. ஓகேங்களா? ஒன்று ஒன்றும் பெருசாக ஒரு பாதிக்காது, நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும், பார்த்து பயணிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பத்து கூடையவன் பதினொன்று கூடையவன் யார்? இந்த இந்த மேச ராசிக்கு சனி தான். ஓகேங்களா? அப்போ சனி பாவி இல்லைங்களா? அப்போ பாவி அவர் தான், யோகி அவர் தான். ஓகேங்களா? அப்போ பாதகாதிபதி அவர் தான், யோகி லாபாதிபதி அவர் தான். ஓகேங்களா? யோகின்ற சாரி, இப்போ பாதகாதிபதி அவர் தான், லாபாதிபதி அவர் தான். அப்போ பத்து கோடி ம மகர ச சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பன்னெண்டில், ராசிக்கு பதினொன்றில் சனி வந்து லாபத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அது பாதகம் ப லாபம் ரெண்டும் சேர்ந்து தான் நம்மளை அவர் கொடுப்பார் இல்லைங்களா? ரைட்டு. அவர் போகிற சாருன்னா போர்ட்டா சாரம் வாங்கியிருக்கார். அப்போ ஒம்பது கோடி பன்னெண்டு கோடி சாரம் வாங்கியிருக்கார். அப்போ நம்ம எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, தூர தூரத்து பயணம், புனித யாத்திரை, இந்த மாதிரி தர்ம தர்ம காரியங்கள், ஓகேங்களா? இந்த மாதிரி ஜோதிடராக இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதுவும் போதிக்கிற தனிமையில் டியூஷன் எடுக்கிறோம், ஒரு வாத்தியாராக இருக்கிறோம், ஓகேங்களா? இன்னொரு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடியது அதில் வருமானம் வர்றது, இல்லை அதுக்கு சார்ந்த விஷயத்தில் நம்ம இருக்கிற தொடர்பு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெருசாக நல்ல லாபத்தையும் நம்மளை எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது போராட்டம் அது ரெண்டில் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு சிறப்பான அமைப்பு, நல்ல ஒரு லாபத்தை, நல்ல ஒரு சிறப்பை கொடுப்பாருன்னு கேட்டால் கொடுப்பார். அப்போ இது ஒரு வகையில் பிரமகத்தி தோஷமான போன ஜென்மத்தை விட்டக்கூரை தொட்டக்கூரை எதாவது நம்ம எண்ணங்கள் நிறைவேறாத எண்ணங்கள், லாபம் பெறக்கூடிய லாபங்கள் இதெல்லாம் இருந்து இதெல்லாம் இருக்கு இருக்குமானா அதெல்லாம் இந்த காலத்தில் நிறைவேற, இந்த மாதம் நிறைவேற எல்லாமே கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தொழில் மூலியமாக நம்ம எண்ணங்கள் நிறைவேறது, லாபம் லாபம் பெறுறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது மூலியம் லாபம் பெறுறது, அதே மூத்த சகோதர சகோதரி மூலம் நண்பர்கள் மூலியமாக லாபம் பெறுறது, ஆதாயம் பெறுறது, இது எல்லாமே இருக்கும். ஆனால் பார்த்து கொஞ்சம் பாதகமாக கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நாம் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் இருக்கார், ராகு இருக்கார். பார்த்தீங்களா? அது அது இந்த இந்த மாதிரி செவ்வாய் ராகு, அதான் சாரிங்க, ராகு சந்திரன் இவங்க சே சேர்ந்து பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தூரத்து பயணம் நம்ம அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் எப்பயுமே தள்ளப்படுவோமான்னு கேட்டாக்கா தள்ளப்படக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வருமானு கேட்டால் வரும்னு சொல்லலாம். அப்போ பயணிப்போம். ஓகேங்களா? அதிகம் பயணிப்போம், இரவு நேர பயணம், ட்ரெயின் பயணம், விமான பயணம், இந்த மாதிரி நேரத்தில் வருமானம் கேட்டாக்கா கண்டிப்பாக வரும். அவர் ராசிக்கு நாலு கூட இல்லைங்களா? அப்போ தாயரோடு போகிறது, நம்ம சுகபோகாக போகிறது, ஒரு வண்டி வாகனத்தை தூரத்து பயணம் போகிறது, நீ நீளமான வண்டி வாகனத்தில் போகிறது, அப்போ ட்ரெயின் எடுத்துக்கலாம், ஃப்ளைட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ கப்பல் எடுத்துக்கலாம். அப்போ த கடை மீனத்தில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அது பக்கம் இந்த மாதிரி பா பாயிண்ட் இந்த மேசராசி இந்த மா இந்த மாதங்கள் வருமானம் கேட்டால் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி ஆறாம் இடத்துல வந்து கேது இருக்குன்னா பார்த்தீங்கன்னா இது நல்ல அமைப்பு தான், பெருசாக பயப்பட தேவையில்ல. அது குரு பார்க்குறாரு, கடன் வாங்குறது கொடுக்கல மட்டும் கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருக்கணும் இந்த மேசராசி நேயர்கள். ஓகேங்களா? சரி, நன்றிங்க. இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் மனதான் நம்புகிறேன். அதாவது என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது வெறும் கோச்சார பலன் தான். வெறும் ஜனனகால ஜாதகத்தை வச்சு நம்ம இன்னும் சிறப்பான பலன் நம்ம வந்து நம்மளால் சொல்ல முடியும், கொடுக்க முடியும். ஓகேங்களா? ரைட்டு. என் பெரிய இப்போ உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா என்கிட்ட நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆன்லைன் மூலியமாகவோ இல்லை அருகாமையில் இருந்தீங்கன்னா வந்து என் நேர்முகமாகவோ என்கிட்ட ஜாதகம் பார்க்கலாம். நம்மளோட ஒரு பிரா பிரார்த்தம் இருந்தால் மட்டுமே பார்க்க முடியும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கிற ஆலயம் வச்சுருக்கோம். ஓகேங்களா? நான் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மெயின் ரோட்டில் கட்டில் பார்த்தீங்கன்னாக்கா களியனூருங்கிற ஒரு ஊரில் தான் நம்ம வந்து வீரசக்தி நாகம்மா திருக்கோ திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம நம்ம கோயில் இயங்கி நம்ம ஆலயம் இயங்கிட்டு வருதுங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீர வீரசக்தி நாகம்மா, கராத்தே முனியப்பன், சமயபுரத்து மாரியம்மன், பெரியாண்டி சம்மன் இந்த மாதிரி சா சாமிகளை வச்சு தான் நம்ம வந்து நடத்திட்டு இருக்கிறோம். பன்னெண்டு மதியம் பன்னெண்டு மணி டு மூணு மணி வரைக்கும் அன்னதானங்கள் சிறப்பாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வரக்கூடிய மக்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நான் சிறப்பான பாலனை சிறப்பான சொல்லி சிறப்பான வழிமுறைகளை நாம் கொடுத்துட்ருக்கிறோம். நிறைய பேர் நம்மளுக்கு கேட்டு ஒரு காரியம் செய்வாங்க. அது பிரசன்னம், சோழி பிரசன்னம், கல்லு கூட சொல்லக்கூடிய பிரசன்னம் தெரியுங்களா? அந்த சோழி பிரசன்னம், கல்லு கூட பிரசன்னம் பார்த்தீங்கன்னா நம்ம குருஜி கிருஷ்ணா அவர் வாக்கு சித்தர், அவர் அருள்வாக்கு சித்தர், நாகம்மா அருள்வாக்கு சித்தர் முழுமையாக பெற்றவருங்க. அவர் மூலியம் ஆன்லைன் மூலியமாக கூட நீங்கள் வா நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலன் பார்த்து பலன் தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் மறுபடியும் விட மாட்டீங்க. மறுபடியும் அவர் அவர்கிட்ட அவர் பிடிக்கிறத உங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு அவர் வந்து ரெஸ் ஆனாலும் அந்த அளவுக்கு டக்குன்னு பிடிக்க முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா நீங்கள் அணுகி பாருங்கள். அது அது மூலியம் வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு தொழில் முடக்கம், பின்னி சூனி செய்வன கோளாறு, எந்த ஒரு கோளாறாக இருந்தாலும் அது கரெக்டாக தெரிஞ்சிடும். அது அதை உண்டான நிவர்த்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா அது உண்டான நிவர்த்தியெல்லாம் கொடுக்குறோம். அது சேர்ந்து என்ன ஒரு பாயிண்ட்டை பொறுத்து நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? நம்ம கண்டுபிடிச்சி சொல்லிடலாம். எந்த ஒரு மிஸ்டேக் இருந்தால் அது நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு உத்தி உத்தி நாங்கள் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்போம். ஓகேங்களா? Right, okay. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்த இந்த பதிவு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெல் பட்டன் அழுத்தி நம்ம பெல் சேனல் ஆதரவு கொடுத்து ஊக்கம் கொடுங்க. ஓகேங்களா? சரி, உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.